அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஒரே நேரத்தில் ரெண்டு கிரகங்கள் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு கிரக அமைப்பு இது. சனியும் புதனும் சேரக்கூடியது. ஒரு கிரகங்கள் வக்கரமாக இப்போ ஒரு ஒரு ஜாதகத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிரகமும் வந்து பார்த்தீங்கன்னா வக்கரமாகும்போது சில ஜாதகருக்கு சாதகம், சில ஜாதகருக்கு பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கும். அது அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலையை பொறுத்தது. இப்போ இந்த பதிவில் பார்க்கும்போது இந்த புதனும் சனியும் வக்கரகதி ஆகும்போது சில ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டை ஏற்படுத்தி கொடுக்கும். இது நான் திரும்ப திரும்ப சொல்கிறது எல்லாமே பொதுவான பலன்கள் தான், உங்கள் ஜாதக பலன் அல்ல. உங்கள் சுய ஜாதகத்தில் சனியும் புதனும் சிறப்பாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக இந்த பலன் உங்களை வந்து சேரும். இல்லை அப்படின்னா என் ஜாதகத்தில் சிறப்பாக இல்லை அப்படின்னா ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும் கேட்டுக்கோங்க. அதுக்காக நீங்கள் அது வந்து இந்த பலன் கேட்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் அட்லீஸ்ட் ஏதாவது இந்த 6 8 12 மறைவு ஸ்தானம்லாம் சொல்கிறோம் இல்லையா, கால் பலன், முக்கா பலன், முழு பலன், இந்த மாதிரிலாம் உண்டு. ஸோ அதனால் இந்த சனி புதன் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் சிறப்பாக இருக்கோ கண்டிப்பாக இவர்களுக்கு இந்த மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா இந்த வக்கர நிவர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கிரகங்கள், இந்த சனி பகவான் வந்து நவம்பர் 28 மீனராசியில வந்து வக்கரகதியிலிருந்து மாறி நேர்கதியாக பயணம் செய்யக்கூடிய அமைப்பு. புத பகவான் வந்து விருச்சிக ராசியில வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 14ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த ரெண்டு கிரகமும் வந்து வக்கர நிவர்த்தி ஆகி யாருக்கு சிறப்பான பலனை கொடுக்கும்போது பார்க்கும்பொழுது முதல்ல மிதுனத்துக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து 10வது வீட்டிலும், சனி பகவான் வந்து ஆறாவது, அதாவது புதன் 6வது வீட்டிலும் சனி 10வது வீட்டிலும் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய இடமா இருக்கும் பொழுது இந்த 6 10 கனெக்ஷன் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தொழில் சம்மந்தப்பட்ட கடன்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகுவது, தொழிலில் வந்து விரிவுபடுத்தி கொண்டு போகிறது, தொழிலில் முன்னேற்ற பாதை ஏற்படுத்தி செல்வது, இது எல்லாமே வந்து இவங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. அதே மாதிரி புதிய கான்ட்ராக்ட் எடுக்கிறது, கான்ட்ராக்ட் எடுத்த கான்ட்ராக்டை சிறப்பாக முடித்து நிறைய லாபத்தை பார்ப்பது, இது எல்லாமே உங்களுக்கு நடைபெற போகுது. இதுவரை சந்தித்து வந்த எல்லா பிரச்சனைகளும் நீங்கி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போகுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு எல்லாம் கண்டிப்பாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய வரக்கூடிய ராசி வந்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் சம்மந்தப்பட்டது எல்லாம் உங்களுக்கு வந்து நீங்க போகுது. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் குறையக்கூடிய காலகட்டம். இந்த 6 10 அப்படின்னு கனெக்ஷன் எடுத்தோம்னா இவங்களுக்கே எடுத்தோம்னா கூட எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து புதிய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறது, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறது, புது கான்செப்டில் இருக்கக்கூடிய பிஸ்னஸை வந்து ஐடியாலஜி இவங்க வச்சுருந்தாங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஆட்கள் கிடைப்பது எல்லாமே நல்லபடியாக இருக்கும். கடன்களை நீங்கள் சீக்கிரமாக தீர்க்க போகிறீங்க. அதே போல் நீதிமன்றத்தில் வழக்குகள் எதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதையும் வந்து முடித்து உங்கள் பக்கம் சாதகமாக தீர்ப்பு வருவதற்கும் இந்த காலகட்டம் சாதகமான காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது மகர ராசிக்காரர்கள் வர்றது. மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை 3வது வீட்டில் சனி பகவானும் 11ஆம் வீட்டில் புத பகவானும் மகர நிவர்த்தி அடையக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால இந்த 3 11 கனெக்ஷன் எடுத்தோம்னா இருக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியும் அதே போல் லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், திடீர் ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
நம்மளுடைய முயற்சிகள் இத்தனை நாளாக தோற்று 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 நிறைய விஷயங்கள் ஃபெயிலியரை மட்டுமே பார்த்துட்டு இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் நல்ல காலகட்டம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் அடி மேலே அடி தான், லாஸ் மேலே லாஸ் தான். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா தான் ரெக்கவர் பண்ணி வருவாங்கன்னு நான் ஏற்கனவே எல்லா பதிவிலும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஸோ குழப்பமான முடிவுகளிலிருந்து விடுபட்டு ஒரு தெளிவான ஒரு கண்ணோட்டத்தை நோக்கி வரப்போறீங்க. எடுக்க முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த குழப்பங்கள் அப்படியே மெல்ல மெல்ல குறையும். நான் ஏற்கனவே நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆஃப்டர் ஜனவரி பிப்ரவரிக்கு மேலே தான் நிறைய பேருக்கு வந்து மாற்றம் கிடைக்க போகுது. அவர்களுக்கு லக்னாதிபதியும் இப்போ நடக்கக்கூடிய தசாநாதனும் தசாபுக்தியும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களை லக்னம் கெட்டு போயோ இல்லை தசாபுக்தி கெட்டு போயோ தசா நாதன் கெட்டு போய் இந்த மாதிரி அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு மேலே இந்த நவம்பருக்கு மேலே அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப்பப் ஆகி மேலே வருவாங்க. குழந்தைகள் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டமாக வரப்போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் எல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடிய அமைப்பாக வரப்போகுது. அதுக்கு அடுத்தது வந்து கும்பராசிக்காரர்கள். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அந்த 10வது வீட்டில் வந்து புத பகவானும் 2வது வீட்டில் சனி பகவானும் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து எல்லாமே அபரிவிதமான வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதனால வந்து கும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயத்தை செஞ்சால் அப்படியே மந்தமாய் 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 ஸ்லோவாக எல்லா விஷயமும் நடந்து கொண்டு செல்வது. ஏன்னா இவர்களுக்கு வந்து சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இப்போ காலபுருஷ தத்துவப்படி. அப்போ கும்பராசிக்கு 2ல் சனி இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம பேசக்கூடிய விஷயம், செயல்படக்கூடிய விஷயங்கள், எடுக்கக்கூடிய முயற்சிகள், காரியங்கள், வருமானம் வர்றது, போடுற இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே அப்படியே ஸ்லோவாக தள்ளிட்டு தான் போயிட்டு இருக்கும். ஆனால் அதே வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் கும்பத்தில் 2ஆம் இடத்தில் சனி இருக்கோ அவர்களெல்லாம் பாருங்கள், வருமானத்தில் தக்க வைக்கிறதில் தடை, வந்த பிறகு நிற்க வைக்கிறதுல தடை, காசு விரயமாயிட்டு இருக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஆனால் இவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த பிரச்சனை எல்லாம் சரியாக போகுது. புதிய திட்டங்களை, புதிய வாய்ப்புகள், புதிய தொழில்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள், செல்வ செழிப்பு உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம், பணம் வரவு சீராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல் வாக்குஸ்தானம், படிப்பு, மேல் படிப்பு, அயல்நாட்டு படிப்பு, அதே மாதிரி உத்தியோகம், இது எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது. தகவல் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்க போகுது. ஸோ கும்பத்துக்கும் அதே போல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்தெந்த ராசிகள்லாம் சொல்லணும் அந்த ராசிகளுக்கும் சிறப்பான காலகட்டமாக இருக்கிறது. ஸோ மகரமாக இருக்கட்டும், கும்பமாக இருக்கட்டும், மிதுனமாக இருக்கட்டும், இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டத்தை கொடுப்பதற்காக இந்த சனியும் புதனும் இருக்குது, பயன்படுத்தி கொள்ளுங்க. எப்பயுமே ஒரு கிரகம் ஒருத்தருக்கு கொடுக்குது அப்படின்னா அந்த காலகட்டம் சரியாக இருந்தால் தான் மட்டும்தான் கிரகங்கள் நீங்கள் வேணான்னு சொல்லி காலில் கொடுத்துட்டு போகும். நம்ம எவ்வளோதான் உருகி உருகி பூஜை பண்ணாலும், நம்ம எவ்வளோதான் வந்து தவம் இருந்து கிடந்தாலுமே அந்த காலகட்டம் வெயிட் பண்ண வச்சு நம்மளுக்கு சில விஷயங்களை புரிய வச்சு அதுக்கப்புறம் கிரகங்கள் கொடுக்கும். ஸோ அதனால் இதுக்கு மேலே வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த புதனும் சனியும் வக்கரமாகக்கூடிய காலகட்டம் நான் சொன்ன இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்க போது. இதர ராசிக்காரர்களுக்கும் உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. யாருடைய ஜாதகத்திலெல்லாம் சனி பகவான் வந்து திரிகோணஸ்தானத்திலோ இல்லை கேந்திரத்திலோ அல்லது வந்து தனஸ்தானத்திலோ லாபஸ்தானத்திலோ சனி பகவானும் இருந்து லக்னமும் பலமடைந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நல்ல பலன்லாம் கிடைக்கும். பயப்படவே பயப்படாதீங்க. ஏன்னா எப்பயுமே இந்த கேந்திர திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு பலம் ஜாஸ்தின்னு சொல்லுவோம். இதே வந்து திரிகோணஸ்தானத்தில் பாவக்கிரகங்கள் இருந்தாலுமே அந்த பாவக்கிரகங்களாக இருந்தாலும் கூட தன்னுடைய வக்கரத்தை குறைத்து தன்னுடைய சுப பலங்களாக கண்டிப்பாக கொடுத்துரும். பயப்பட வேண்டாம். ஸோ அதனால் இந்த ராகுகேது சம்மந்தப்பட்ட கிரகங்களாக இருக்கட்டும், சனி புதன் கிரகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், எந்த கிரகமாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் நன்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நன்மையான பலன்களும், சப்போஸ் பாதகஸ்தானத்திலிருந்து பாதகாதிபதி திசையில் நடந்து மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கறதுலையும் நிறைய பிரச்சனைகளும் கண்டிப்பாக அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். இதில் ஒரு விதிவிலக்கு என்ன அப்படின்னா, லக்னாதிபதி நல்லா இருந்துட்டார் அப்படின்னா எல்லா பிரச்சனையும் நீங்கள் ஜெயிச்சுட்டு வருவீங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அங்கே தான் இருக்குது, அதுக்கான தீர்வு அங்கே தான் இருக்குது. ஸோ அதை பற்றின டீட்டெயிலாக கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் வேறு இணைவு பற்றி சிறப்பாக பேசுவோம். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களுடைய இணைவு அப்படிங்கிறது இருக்கும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கிரக இணைவுகளை பற்றி பேசலாம். அதை நீங்களே கம்பேர் பண்ணி பார்த்தா தெரிஞ்சு போயிடும். அடுத்த பதிவில் பார்ப்போம். இணைந்திருங்கள். நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.